வாங்க வணக்கம், வீடியோக்குள்ள போகலாம். என்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு Chitra pournami அன்னைக்கு சாமி கும்பிட போகிறேன். நான் நிலவு எப்போ வருதோ அப்போ தான் இன்றைக்கி சாமி கும்பிடணும். இன்றைக்கி மணி 7:30 மணி ஆகுது, இன்னும் நிலவை காங்கலை. நிலா வந்த பிறகு தான் சாமி கும்பிடணும். சாமி கும்பிடும் போது எப்படி கும்பிடணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். அதை நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் 5 வகை சாதம் போடனாலும் போடலாம், சக்கரை பொங்கல் வச்சு கும்பிடனாலும் கும்பிடலாம், வெத்தலை பாக்கு பழம் எது வச்சுனாலும் கும்பிடலாம். நான் இன்றைக்கி என்னது வச்சு கும்பிட போகிறோம்னா, இன்றைக்கி அவல் வெல்லம் போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். கருப்பட்டி போட்டு நல்லா ஊற வச்சு அவல் வெத்தலை பாக்கு பழம் சிம்பிளாக தான் நான் கும்பிட போகிறேன். நான் ரொம்ப பெருசாலாம் கும்பிடலை. உங்களுக்கு தேவை எப்படியோ சாமி வந்து எனக்கு நிறைய தான் வேணும்னு கேட்கல. நான் என்னால் ஏண்டது சிம்பிளாக கும்பிடுறேன். ஒரு டம்ளர் பால் வச்சு கும்பிட்டா கூட சாமி ஏற்றுக்கணும். நான் அதனால் இன்றைக்கி வெத்தலை பாக்கு பழம் இந்த அகல் வச்சு கும்பிட போகிறேன். இப்போது நிலவு வந்த பிறகு சாமி கும்பிடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேன். இதில் அவல் கருப்பட்டி போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை தான் ஒரு நைவேத்தியம் பண்ண போகிறேன். அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பத்தியை மட்டும் பொருத்திக்கிடுவோம். காற்று பயங்கரமாக அடுக்கி காற்று எரிய விட மாட்டேங்க. ஆனால் இதிலே பொருத்திக்கிடுவோம். ஆனால் பெரும்பாலும் விளக்குலே பொருத்தக்கூடாது. ஆனால் இப்போ காற்று எரிய விட மாட்டேங்க. நான் விளக்கில் தான் பொருத்தியிருக்கேன்.
டாடா. படிங்க.
மொட்டை மாடியில் காற்று பயங்கரமாக அடிக்கி
நான் படிக்க போறேன். இந்த காடு காடு காடை
பாருங்கள். இப்படி மேலே நிலவை பார்த்து நம்ம ஒரு தீவாரணை பண்ணணும். பத்தியை காமிச்சிட்டு ஒரு நைவேத்தியம் மாதிரி படைச்சிட்டு சிம்லா அவ்வளோதான்.
நாளைக்கு நாளைக்கு நல்லா படிச்சுட்டு இந்த அவர் இறை போதனை சொல்லி முடிப்பாரா?
அந்த உடனே சூடத்தை காமிக்கணும். பாருங்கள், இப்போ பத்தி நல்லா பொருத்தியாச்சு. இப்போ சந்திர பகவானே போற்றி, சந்திர பகவானே போற்றி, சந்திர பகவானே போற்றின்னு ஒரு அகல் பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சு பூ போட்டிருக்கேன்.
உங்களுக்கு இடம் பார்த்து வைப்பேன்.
இந்த போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு ரோஸு பூவும் மல்லிகைப்பூவும் போட்டிருக்கேன். சந்திர பகவானை நினச்சி போட்டாச்சு. இதாக இருக்குது பாருங்கள், பஞ்ச பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போது சந்திர பகவானுக்கு பத்தியை தீவாரணையாக காட்டிக்கிடுவோம். இப்போ அந்த பத்தியை நம்ம இதில் வச்சுருவோம். பாருங்க, காற்று எரியவே விட மாட்டேங்குது.
இதுக்கு அடுத்துதான் பேதுருவோட அண்ணன் யூதாஸ் வந்து நாள் தான் அவருடைய இது போகாது, ஆத்மா வந்து மேல போகுமா.
இப்போ சூடத்தை இப்போ
அதுதான் சண்டே.
காற்று எரியவே விட மாட்டேங்குது. இப்போ சந்திர பகவானை போற்றின்னு நம்ம ஒரு 3 தடவை காமிக்கணும். ஆனால் காற்று எரியவே விட மாட்டேங்குது. அதான் சந்திர பகவானே போற்றி, சந்திர பகவானே போற்றி காமிச்சுக்கிடுவோம். பாருங்கள், எல்லாருமே இப்படி காமிச்சுக்கோங்க. காமிச்சிட்டு
நாளைக்கு வந்து
கீழே வந்து கும்பிட்டுக்கோங்க.
முடிஞ்சதும் பேதுரு.
பகவானை நீங்கள் மனசில் என்ன வேண்டியிருக்கீங்களோ அதை நினச்சி கீழே வந்து கும்பிட்டுக்கோங்க.
ஏ லூசு பயல, ஏ லூசு பயல, ஏ லூசு, நான் சொல்றதை கேளு. இப்போ சூறாவளிக்கு என்கிட்ட நோட்ஸ் இருக்கு, ஃபுல்லுக்கும் என்கிட்ட நோட்ஸ் இருக்கு. இதுதான் நம்மகிட்ட சொல்லுறத கேளு. காதைக்கு நம்மகிட்ட எதுவுமே நோட்ஸ் கிடையாது. நம்ம ஃபுல்லா வாய்ஸை தான் காதைக்கு.
அவ்வளோதாங்க. இப்படி தான் சந்திர பகவானுக்கு சாமி கும்பிடணும். மேலே பாருங்கள், நிலவை பாருங்கள். இன்றைக்கி 8 மணி ஆக போது, இன்னும் நிலவு நல்லா வரல. இப்போ நிலவு ஒரு வாட்டி காமிக்க பாருங்கள். அவ்வளோதாங்க.
நீ வந்து சொன்னா கேட்க மாட்ட. சரி.